வணக்கம் அன்புள்ளங்களே, இன்று நாம் வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் வாழ்க்கை வரலாற்றை பார்ப்போம். இவர் பிறப்பு அக்டோபர் 5, 1823 மருதூர் சிதம்பரத்திற்கருகில் தமிழ்நாட்டில் பிறந்தார். தந்தை பெயர் ராமையா பிள்ளை. இவர் இளம் வயதில் இறந்தார். இவரை தாய் சின்னம்மாள் ஆன்மீக வாழ்வில் வளர்த்தார். இவரின் அண்ணன் வள்ளலாருக்கு சிறு வயதில் மிகவும் உறுதுணையாக இருந்தார். இவர் சிறு வயதிலேயே தெய்வீக அருளால் கவிதைகள் இயற்றினார். தமிழ் ஆன்மீக இலக்கியத்தில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டிருந்தார். முறையான கல்வி பெறவில்லை. ஆனால் தெய்வீக அருளால் ஆழ்ந்த ஞானம் பெற்றார். சென்னை கந்தக்கோட்டத்தில் 3000 பாடல்களுக்கு மேல் பாடியுள்ளார். இவர் தினசரி சென்னை தங்கசாலையில் இருந்து திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி கோவிலுக்கு சென்று சிவபக்தி பாடல்கள் பாடினார். பிறகு அங்கிருந்து 25 வருடம் கழித்து இறை அருளால் சிதம்பரம் கோவிலுக்கு சென்றார். அங்கிருந்து வடலூர் சென்றார். வடலூரில் இருந்து அருட்பெருஞ்சோதி உயர்ந்த அருள் ஒளி பற்றி போதித்தார். சாதி மத பேதங்களை மறுத்து உண்மை, பக்தி, சமத்துவம் என்பவற்றை வலியுறுத்தினார். வள்ளலாரின் போதனைகள்: ஜீவகாருண்யம், அனைத்து உயிர்களுக்கும் கருணை, விலங்குகளுக்கு துன்பம் கொடுக்க கூடாது என்று வலியுறுத்தி சைவ உணவை ஆதரித்தார். அருட்பெருஞ்சோதி இறைநிலையை ஒளியாக கருதி அதை வழிபட வேண்டும் என்று போதித்தார். சன்மார்க்க சங்கம் உண்மை, கருணை மற்றும் மக்கள் ஒற்றுமை ஆகியவற்றை வலியுறுத்தி சன்மார்க்க சித்தாந்தத்தை நிறுவினார். சத்திய தர்ம சாலை 1867ஆம் ஆண்டு வடலூரில் சத்திய தர்ம சாலை அமைத்தார். எவரும் எந்த பாகுபாடுமின்றி இலவசமாக உணவு பெறலாம் என்று உயரிய நோக்கத்தோடு செயல்படுத்தினார். 1874 ஜனவரி 30ஆம் ஆண்டு வடலூரில் உள்ள சித்தி வளாகத்தில் ஒரு அறைக்குள் சென்று ஜோதியாக மறைந்தார். அவரின் உடல் காணாமல் போனது. இதனால் இறப்பை கடந்து சுத்த தேக நிலை அடைந்தார் எனும் நம்பிக்கை உருவானது. அவரது ஆன்மீக போதனைகள் இன்று உலகெங்கும் பின்பற்றப்படுகிறது. அவரது நோக்கம் அனைவரும் இறவா நிலை பெற வேண்டும் என்பது. இவர் திருவருட்பா, 6 திருமுறைகள் மற்றும் அகவலை இயற்றியுள்ளார். வடலூர் சத்தியஞான சபை வழியே தர்மசாலை அமைத்து 150 வருடமாக இன்றளவும் ஆயிரக்கணக்கானோருக்கு இலவச உணவு வழங்குகிறார்கள். அருட்பெருஞ்சோதி தத்துவம், ஜீவகாருண்யம் மற்றும் மரணமில்லா பெருவாழ்வு என்ற கருத்துக்கள் இன்றும் நமது சத்தியஞான சபையில் முக்கியத்துவம் வாய்ந்தவை. நன்றி.